மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் எங்களின் ஆன்மீக குரு அவர்களின் பிறந்த தினம் எழுபத்தி ஆறாவது பிறந்த தினம். தமிழகம் எங்கும் ஏன் உலகம் எங்கும் சிறப்பாக அவருடைய ரசிகர்களாகிய நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அனைவரும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமாக அனைவரும் சிறப்பாக இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மன்னர் அவர்கள் நூடி நீடூழி வாழ வேண்டும், எந்த நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும், அவர் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், எங்களை எல்லாம் மகிழ்விக்க வேண்டும், எங்களுக்கு எங்களை எல்லாம் சந்தோ சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வரை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவர் எந்த ஒரு கஷ்ட துன்பங்கள் இல்லாமல் நீடூழி வாழ வேண்டும் என்று இருகரம் கூப்பி வே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அவருடைய இரு இருபத்தைந்தாவது இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு பெறும் வகையில் படையப்பா ரிலீஸ் ஆனது. இன்று ஐம்பதாவது வருஷம் நிறைவு பெற சமயத்தில் மறுபடியும் படையப்பா ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. அதை நாங்கள் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சேலத்தை பொறுத்தவரையிலையும் நான்கு திரையரங்கில் விளையா வெளியாகி இருக்கு. இப்போது நாங்கள் எல்லாரும் கேக் வெட்டி கொண்டாடிட்டு எல்லாத்துக்கும் எல்லாருமே படத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கோம். அதே படையப்பாவில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஆர்வாரம் ஆரவாரத்தோட ஆசையோடு போனோமோ அதே ஆர்வ ஆசையோடு இப்போ படத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கிறோம். படம் மறுபடியும் வெற்றி அடையும். இப்போ ரிலீஸ் ஆகிருக்க புது படத்துக்கு மேலே ரீ ரிலீஸ் ஆகிருக்கிற தலைவரோட படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தலைவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், தலைவர்கள் நூறு ஆண்டு காலம் எந்த நோயடி இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு வழிதுணையாக இருக்கணும். நன்றி. படையப்பா டூ ரிலீஸ் ஆகுதுங்களா சொல்கிறீங்களா? எங்கள் தலைவர் வந்து ஸ்க்ரீனில் எப்படி நடித்தாலும் எப்படி வந்தாலும் எங்களுக்கு அது திருவிழா தான். படையப்பா டூ வந்தாலும் சரி, ஜெயிலர் டூவாக இருந்தாலும் சரி, பாஷா டூவாக இருந்தாலும் சரி, எதுவுமே நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு எல்லாமே ஆவலாக அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து எங்களுக்கு ஆன்மீக குரு. அவர் எவ்வளியோ அவ்வழி நாங்கள் வந்து நல்ல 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 காரியங்கள் எப்படி அவர் நல்லா செய்கிறாரோ, வருஷம் வருஷம் ஆனால் ஒவ்வொரு வருஷமும் படிக்கிற குழந்தைங்களுக்கு, காலேஜ் படிக்கிற குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறாரு. அதே மாதிரி நாங்களும் நிறைய பொதுமக்களுக்கு உதவிகள் அவர் வழியை பின்பற்றி செய்துக்கிட்டு இருக்கோம். மேலும் மேலும் அது தொடரும். என் பேர் செந்தில்குமார்.